மீனராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் விரய சனி ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது. எதிரிகளை உருவாக்கித்து, உறவுகளுக்குள்ளே எதிரிகளை உருவாக்கித்து, இப்போ சனி ஜென்ம சனியாக வந்துட்டார். என்ன சார் பண்ண போகிறோம், எங்களுக்கு பயமாக இருக்குது சார்னா, ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் ராசியில் நீச்ச பங்கமாக இருக்காருன்னா, சுக்கிரன் அஷ்டமஸ்தானாதிபதி ராசியில் உச்சமாக இருக்கார். அந்த இடத்துல சுக்கிரன் கொஞ்சம் வக்கரமாகவும் இருக்கார். ஆனால் புதன் சுக்கிரனோட சேர்றதுனால நீச்ச பங்க பலன். இதில் வந்து சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை வேற. அதாவது மூன்றுக்குடைய சுக்கிரனும் ஒன்றுக்குடைய ராசிநாதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இந்த பரிவர்த்தனை தான் உங்களை காப்பாற்ற போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும், இது நாள் வரை இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13ஆம் தேதி காலை 7 மணி வரை. அதன் பிறகு 18ஆம் தேதி ஆரம்பித்து 19, 20, 21, 22, 23, 25, 26, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் எடுத்த காரியத்தில் இந்த நாட்களில் முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வழக்கு சார்ந்த விஷயம், உங்கள் பேரில் குற்றம் சுமத்தின நபர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துறது, உங்களுடைய எதிரிகள், நிலம் சார்ந்த எதிரிகள், இவங்ககிட்டலாம் பேசுறதுக்கு இந்த நாட்களில் பயன்படுத்திக்கிறது நல்லது. 3ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய், இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நீச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக சில தவறான வார்த்தை பிரயோகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இன்ஃபேக்ட் எதிரிகள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அவங்கக்கிட்ட உங்களுடைய தரத்தை குறைச்சிக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டாம். குடும்ப விஷயத்தில் அடுத்தவர்களின் தலையீடு குறையக்கூடிய நேரம் இது. அதே சமயம் மூன்றாம் இடத்து குரு உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறார். உடன்பிறப்புகள், குழந்தைகள் இப்படியெல்லாம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 7:41 ஏப்ரல் 15 இரவு 8:29 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லாமல் இருப்பார். அந்த 13லேருந்து 15, 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு இரண்டாம் இடத்திற்கு. அப்போ தான் சூரியனுக்கு சந்திரனின் பார்வை, சந்திரனுக்கு சூரியனின் பார்வை வரும். அதனால் வார்த்தைகளால் உங்களுக்கு எதிரிகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது. எதிரிகளிடம் சற்று கவனத்துடன் பேசுவது நல்லது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். தொழில் சார்ந்த எதிரிகள், குடும்பம் சார்ந்த எதிரிகள், வியாபாரம் சார்ந்த எதிரிகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிக்கலை கொடுத்தாலும் அவர்களை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்ருக்கார். நல்ல நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான வார்த்தைகள், குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்கியூமெண்ட்ஸ், குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை, தேவையான அளவுக்கு பணம் வராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணுங்கிறது வந்து நீங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் சற்று வலுவிழக்கு இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் உடன்பிறப்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதினர், திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை ஏற்படுகின்ற சூழ்நிலை, அதாவது உங்களுடைய குடும்பத்தினை பற்றின உண்மைத்தன்மை வெளிவரக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய விஷயத்தை பற்றி சில விஷயங்கள் வெளியில் வர்றதுனால உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆனால் உங்கள் கௌரவத்துக்கு பாதிப்பு வராது. கௌரவத்தை ஒரு சின்ன சலசலப்பு வந்து இந்த பனங்காட்டு சரி நரி சலசலப்பு கஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த பனங்காட்டு நரியாக இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் சார்ந்த உஷ்ணம், அதாவது ஜுரம் அதிகமாகுது, நரம்பு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய மாதாந்திர பிரச்சனைகள்லாம் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தினால பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றிய கவலை உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இது இந்த கவலையெல்லாம் எப்போ வரும்னா 15 தேதிக்கு மேலே தான் வரும். அதனால் கொஞ்சம் உடம்பை கவனமாக பார்த்துக்கோங்க. ஒழுங்கான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அஜீரண கோளாறுகள் அல்லது வெளி உணவுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அரசாங்க வகையில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அரசாங்க வகையில் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதையாவது சின்ன விஷயமா தப்பு பண்ணியிருப்பீங்க, அது பெருசாக பூதாகரமாக வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது உறவினர்கள் வகையில். இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்தவர்கள் பொதுவான விஷயத்தில் யார் விஷயத்திலும் தலையிடாதீங்க.
உங்கள் விஷயத்தில் குடும்பத்தினரின் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது நல்லது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வார்த்தை விரயங்கள் ஏற்படும் அல்லது தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்கள் தடுக்கப்படும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கு. எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்ற சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் சற்று தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அல்லது மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இருக்காது. ஆனால் அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஆனால் சில தேவையற்ற சங்கடங்கள் உடல் ரீதியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு போன்ற விஷயங்கள் தான். இந்த மீன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலை மாறுகின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அல்லது உங்களுக்கு பதவி உயர்வு நீங்கள் வெளியூரில் ஒரு நல்ல இடத்துல கேட்டிருப்பீங்க, ஆனால் வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் போஸ்டிங் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அந்த எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அல்லது நிராகரிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அதாவது கௌரவத்தை பார்த்து நஷ்டத்தை சந்திப்பீங்க, நஷ்டத்தை பார்த்து கௌரவத்தை விட்டு கொடுப்பீங்க. இதுதான் உங்களுக்கு சிக்கல். உங்களுக்கு வருமானத்தில் தொய்வு ஏற்படுகின்ற நேரம், சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது, வாங்கின கடனை அடைக்க முடியாது. இதெல்லாம் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் அதிபர்கள், வியாபாரிகள் மட்டுமல்லாமல் கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் உங்கள் கூட இருக்கிறவங்களால் உதவிகள் கிடைக்குமே தவிர உங்களுடைய முயற்சி எதுவுமே வெற்றி அடைகிறதுல சாதகமாக இல்லை. அதனால் அடுத்தவங்களை நம்பி தான் கொஞ்சம் நீங்கள் காலத்தை ஓட்ட வேண்டியது இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன, எதை பண்ணினா எங்களுக்கு பித்தம் தெளியும் அப்படின்னு, எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை சால்வ் ஆகணும் சார், எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்க, தூக்கம் இத்தனை நாளாக இல்லை அப்படின்னா இப்போ நல்லா தூங்க போகிறீங்க. ஆனால் தூக்கம் தூங்கினாலும் அது உள்ளுக்குள்ளார ஏதோ ஒரு சங்கடம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த சங்கடத்தை போக்கும் வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டேன்னா துர்க்கை வழிபாடு. துர்கா சப்தஸ்லோகியை தினமும் சொல்லிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அந்த ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றிட்டு அந்த மாலையை நீங்கள் திருப்பி கேட்டு வாங்கி அங்கே வரக்கூடிய அனைத்து சுமங்கலிகளுக்கும் கொடுத்து வாருங்கள். இதை கொடுப்பதன் மூலமாக இதை வந்து மாலை சாத்தி அப்படியே விடக்கூடாது. அந்த மாலையை திருப்பி வாங்கிட்டு வந்து அந்த சாயந்தரம் நான் 3, 4:30 செவ்வாய்க்கிழமை 4:30 மணிக்கு அந்த அபிஷேகம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாலையை வாங்கிட்டு வந்து கோயில் வாசலில் நின்று அந்த மாலையிலேருந்து ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தையாக எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய குடும்ப சிக்கல்கள் தீருவதற்கும் வாய்ப்பு ஏற்பட்டு, யார் வாங்கிட்டு போகிறாளோ அவளுக்கு அந்த சிக்கல் வராமல் அவா குடும்பத்தில் இருக்கிற தாரித்ரியம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்பட்டு வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படும். இது ஒரு பரிகாரம். துர்கா சப்தஸ்லோகி தினமும் 2 வேளை பாராயணம் பண்ணுங்க. துர்கையின் அருள் உங்களுக்கு துணை இருக்கும். அடுத்தது சுப்பிரமணிய புஜங்கம். இந்த முருகன் வழிபாடு, இது வந்து கொஞ்சம் கஷ்டமான மந்திரம், எனக்கே கூட சொல்ல முடியாது, கஷ்டமான வார்த்தைகள் வந்து ஸ்பஷ்டம் இல்லை அப்படின்னா வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், சுப்பிரமணிய புஜங்கனும் யூடியூப்பில் இருக்குது, அதை தினமும் காலை மாலை இருவேளையும் கேட்டு வாருங்கள். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பவர்களுக்கும் சரி, அதை பாராயணம் செய்பவர்களுக்கும் சரி, எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் உங்களை முருகன் வேல் கொண்டு காத்து ரட்சிப்பான் என்பது திண்ணம். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.